அனைவருக்கும் வணக்கம். மாசி தேய்பிறை panchami தினத்தன்று காலை என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். திங்கட்கிழமை அன்று மாசி தேய்பிறை panchami, அதாவது நமக்கு முழுவதுமே திதி இருப்பதனால் காலையும் வழிபாடு செய்யலாம், மாலையும் வழிபாடு செய்யலாம். காலை வழிபாடு செய்பவர்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் வழிபாடு செய்யலாம். காலை ஒரு ஏழு மணிக்குள்ளேயும் வழிபாடு செய்யலாம். அல்லது மாலை ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். வராகி அன்னைக்கு காலை நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் கா காலையிலே வராகி அன்னைக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு விரதம் இருக்க ஆரம்பிச்சிடணும். அப்புறம் மாலை நேரம் ஆறு மணிக்கு மேலே வராகி அன்னை தாய்க்கு பூஜை செய்துட்டு நீங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் காலை செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, பொதுவாக எல்லோருமே இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். இல்லை என்னால் காலை முடியல அப்படி இருப்பவர்கள் மாலை நேரம் நீங்கள் பூஜை செய்யும் போது கூட இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே இது பொதுவாக தான். காலை வந்து நீங்கள் மாக்கோலம் போடுவது ரொம்ப நல்லது. வாசலில் தண்ணீர் தெளிக்கும் போது நம்ம மஞ்சள் சேர்த்து தெளித்து விட்டுட்டு மாக்கோலம் போடுவது ரொம்ப நல்லது. அதாவது திங்கட்கிழமை என்று நமக்கு panchami தினம் வருகின்றதுனால பச்சரிசி மாவால் கோலம் போடுவது ரொம்ப சிறப்பு. இப்போ எனக்கு வந்து பச்சரிசி மாவால் கோலம் போட தெரியாது அப்படி இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாசலில் வந்து நீங்கள் எப்பயும் போல் உங்களுடைய கோலமாவு வைத்து நீங்கள் வந்து கோலம் போட்டுக்கோங்க. நடுவில் மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம நிலைவாசலில் பார்த்தீங்கன்னா அங்கே நமக்கு வந்து டைல்ஸோ அல்லது சிமெண்ட் தரை தானே இருக்கும். அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து மா கோலம் போட்டுக்கோங்க. அது கரைச்சி உங்களுக்கு வந்து கோலம் போட தெரியாதவர்கள் வந்து கோலம் போடுறதுக்கு அந்த ஸ்டிக்கு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது நம்ம வட்டமாக இருக்கும், டிசைன் டிசைனாக தாமரை பூ, அப்புறம் வந்து நிறையா பூ கோலம் மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா. நம்ம அதில் கோலப்பொடி போட்டு நம்ம தடவி விடுவோம் பார்த்தீங்களா, அது பேர் டக்குன்னு வர மாட்டேங்குது. அந்த இதில் போட்டு நீங்கள் கூட மாக்கோலம் போடலாம். அதில் தான் நான் எப்பயுமே பயன்படுத்துவேன் அந்த மாதிரி இதில். ஏன்னா அந்த இதில் வந்து மாக்கோலம் போட தெரியாதவர்கள் வந்து அதில் போடும்போது நமக்கு வீடும் பார்த்தீங்கன்னா நல்லா டெக்கரேஷனாக தெரியும், அழகாக தெரியும் அந்த நிலைவாசல்கிட்ட. அதை வச்சு நம்ம பயன்படுத்தி நம்ம கோலம் போட்டுக்கலாம். அதாவது மாக்கோலம் போட தெரியாதவர்களுக்கு சொல்கிறேன், என்ன மாதிரி நிறைய பேருக்கு மாக்கோலம் போட தெரியாதவங்க இருப்போம். ஸோ அவங்களுக்கு நான் சொல்கிறேன், நான் அதுதான் பயன்படுத்துவேன். மாக்கோலம் போடும்போது போட வராது. ஏன்னா நம்ம வந்து அந்த துணியை வச்சு நம்ம வந்து மாவை வந்து பச்சரிசி மாவை கரைச்சி போடும்போது நம்ம போட சரியாக ஒரு சில பேருக்கு வராது. அவங்க ஃபுல்லாக அதில் பயன்படுத்தலாம், பயன்படுத்திக்கிடணும். நம்ம கட்டாயமாக பச்சரிசி மாவில் கோலம் போடுவது நிலைவாசல் கிட்ட போடுவது ரொம்ப நல்லது. போட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில நம்ம மா கோலம் போடுவது ரொம்ப நல்லது. அதாவது இந்த நட்சத்திரம் கோலம், தாமரை கோலம்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த கோலம்லாம் நம்ம வந்து பூஜை அறையில் போடலாம். இப்போ வந்து நம்ம வாசலில் பார்த்தீங்கன்னா நல்லா டிசைன் கோலம் போட்டுட்டு நம்ம பூஜை அறைக்குள்ள வந்து சுவாமிக்கு சம்மந்தப்பட்ட மாதிரி ஸ்வஸ்திக் சின்னம் இந்த மாதிரிலாம் வரைஞ்சி நம்ம பூக்கோலம் மாதிரி, அதாவது சாரி நம்ம வந்து சுவாமிக்குள்ள சிம்பிள் கோலம் மாதிரி போட்டு நம்ம வந்து பூஜை அறையை வந்து டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதுக்கடுத்து varahi amman-க்கு தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். அதே போல் வந்து நீங்கள் குளிக்கும் நீரில் ஏதாவது வெண்மையுள்ள பொருளை வந்து கலந்து குளிங்க. ஒன்று கல்லுப்பு அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவு கலந்து கூட குளிக்கலாம். அல்லது நீங்கள் வந்து ஒரு சொட்டு பால் விட்டு குளிப்பது ரொம்ப நல்லது.
உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் பிடிச்சு வச்சுக்கோங்க. பூஜை அறையில் காலையில் செய்தாலும் சரி, மாலை பண்ணாலும் சரி, ஒரு டம்ளர் தண்ணீரில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பன்னீர் விட்டுட்டு அதில் ரெண்டு மூன்று கல்லுப்பு மட்டும் போட்டு வச்சுருங்க. பூஜை அறையில் அல்லது நீங்கள் ஹாலில் நிலைவாசல் கிட்ட கூட வைக்கலாம். வைத்துட்டிங்க அப்படின்னா கண்ணாடி டம்ளரை பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. வைத்துட்டு நீங்கள் வந்து இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த தண்ணீர் வந்து பக்கத்தில் வச்சுட்டு தூங்குவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதாவது பக்கத்துலனா நம்ம ரொம்ப பக்கத்தில் வைக்கணும் இல்லை, நம்ம ஹால்லையோ அல்லது வந்து பெட்ரூம்லேயோ ஒரு ஓரமாக கூட நீங்கள் வைக்கலாம். இது வந்து ஏதாவது ஒரு அறையில் நம்ம வைப்பது ரொம்ப நல்லது. பூஜை அறையில் வைக்கலாம், ஹாலில் வைக்கலாம், கிச்சனில் வைக்கலாம், பெட்ரூமில் வைக்கலாம், எங்கேயாவது வைக்கணும். வைக்கிறதுனால நம்ம வீட்டில் இருக்க அந்த நெகட்டிவ்லாம் பார்த்தீங்கன்னா ரிமூவ் ஆகிடும். நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு சுபிட்சம் உண்டாகும். அடுத்து நீங்கள் பீரோவில் பார்த்தீங்கன்னா வைக்க வேண்டியது முக்கியமானது என்ன அப்படின்னா, ஒரு சிவப்பு நிற துணியில் ஒரு கைப்பிடியளவு பச்சரிசியும் ஒரே ஒரு மஞ்சள் துண்டும் வைத்து ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வைத்து முடிச்சு போல் கெட்டி நீங்கள் வந்து இது பீரோவில் வச்சிங்க அப்படின்னா கூட உங்களுக்கு பணம் தங்கும். திங்கட்கிழமை அன்று செய்யும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு இருக்கும். அடுத்து இந்த நாளன்று மாசி தேய்பிறை panchami அன்று நீங்கள் வந்து மனக்குழப்பத்தில் இருப்பவர்கள் வழிபாடு செய்யும்போது மனக்குழப்பம் தீரும். ஏன்னா திங்கட்கிழமை சந்திரன் கூறினால் இந்த நாளன்று மனக்கவலை, மனக்குழப்பங்கள், எந்த ஒரு முடிவும் தெளிவாக எடுக்க முடியல, ஒரே டென்ஷனாகவே இருக்குது, அப்படி இருப்பவர்கள்லாம் இந்த நாளன்று வழிபாடு செய்யும்போது மனக்குழப்பங்கள் உங்களுக்கு வந்து தீரும். எல்லோருக்குமே வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள்னா தேய்பிறை panchami தான். அதில் முக்கியமாக நாளை தினம், அதாவது திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா மனம் சம்பந்தப்பட்டதற்கு நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு நமக்கு கிடைக்கும். அதனால் எல்லாருமே வழிபாடு செய்யுங்க. அடுத்து சுவாமிக்கு வந்து ஏதாவது ஒரு செம்பருத்தி பூவோ அல்லது சிவப்பு நிற பூக்களால் வைத்து வழி வழிபாடு செய்து பாருங்கள். உங்களுக்கு இருக்கிற அனைத்து பிரச்சனையுமே தீரும். அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், ஏதாவது ஒரு மன நிம்மதி இல்லாமல் இருக்கின்றது வீடு, யாருக்குமே நிம்மதி இல்லை, அப்படி இருப்பவர்கள்லாம் வழிபாடு செய்யும்போது எல்லா வித பிரச்சனையும் நமக்கு தீரும். அடுத்து மிகவும் முக்கியமானது என்ன அப்படின்னா, திங்கட்கிழமை அன்று பார்த்தீங்க அப்படின்னா பச்சரிசி மாவு இருக்குது பார்த்தீங்களா? பச்சரிசி மாவில் ஏதாவது ஒரு பலகாரம் பண்ணலாம் நீங்கள். இல்லைன்னா அரிசி மாவில் மாவிளக்கு தீபம் கூட நீங்கள் ஏற்றலாம். உங்களுக்கு வந்து அந்த பச்சரிசி மாவில் ரிலேட்டடாக ஏதாவது உங்களுக்கு செய்ய தெரியும், கொலக்கட்டை கூட பண்ணலாம், பால் கொலக்கட்டை கூட பண்ணலாம். நமக்கு என்ன பலகாரம் தெரியுதோ அதை நம்ம செய்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்கும். இந்த நாளன்று பார்த்தீங்கன்னா வராகி அன்னைக்கு உகந்த நாளன்று எல்லோருமே முடிந்த அளவுக்கு சிறப்பாக வழிபாடு செய்யுங்க. முடிந்த அளவுக்கு உங்களால் எவ்வளோ கடைபிடிக்க முடியுதோ அவ்வளோ கடைபிடிங்க. திங்கட்கிழமை அன்று பார்த்தீங்க அப்படின்னா நான்வெஜ் எதுவும் வந்து சமைக்கக்கூடாது. அதாவது panchami பூஜை செய்பவர்களை மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ நமக்கு திங்கட்கிழமை வந்து panchami பூஜை இருப்பதனால் ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேர் வந்து அசைவம் எடுத்து சாப்பிட்ற பழக்கம் எல்லோருக்குமே இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து அசைவம் இருக்கின்றது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை இரவுக்குள்ளே எல்லாத்தையும் வந்து முடிச்சுட்டு திங்கட்கிழமை காலையில் வீடெல்லாம் தொடச்சிருங்க.
எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் நீங்கள் மாலை நேரம் கூட சிறப்பாக பூஜை செய்து கொள்ளலாம். இப்போ எல்லோருமே ஞாயிற்றுக்கிழமை அசைவம் எடுக்கிற பழக்கம் தொண்ணூறு சதவீதம் பேர் இருக்கின்றது. ஒரு பத்து சதவீதம் தான் அசைவம் எடுக்கிற பழக்கம் இல்லை, எல்லோருக்குமே இருக்கின்றது. அவர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை காலையில் வழிபாடு செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வீடை தொடச்சிக்கோங்க. இல்லை நான் காலையிலே வழிபாடு செய்வேன் வராகி அன்னைக்கு அப்படின்னா நீங்கள் வந்து சீக்கிரமாக எழுந்திரிச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு மணிக்கு இப்படி எழுந்து எழுந்திருக்கிறீங்க, இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதற்கடுத்து பூஜை செய்கிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து எனக்கு வந்து டைம் கிடையாது, எனக்கு ஸ்கூலுக்கெல்லாம் பிள்ளைங்களை கிளம்பணும் செய்யணும், எனக்கு வந்து காலையில் எழுந்துச்சி வீடெல்லாம் துடைக்க வைக்க முடியாது அப்படி இருப்பவர்கள் வந்து ஒரு ஒன்பது மணிக்குள்ளே, சரிங்களா, ஒன்பது மணிக்குள்ளே உங்களால் முடிஞ்சால் பூஜை செய்துக்கோங்க. எப்பவுமே காலையில் வந்து ஒரு ஒன்பது மணி நேரம் நம்ம தாராளமாக வீட்டில் வந்து பூஜை செய்யலாம். ஒன்பது டு பத்துக்குள்ளே கூட வைத்துக்கொள்ளலாம். அப்புறம் மாலை மாலை வந்து ஒரு ஐந்து மணிலேருந்தே நம்ம பூஜை செய்ய தொடங்கலாம். ஏன்னா நாலு முப்பதே நமக்கு வந்து பிரதோஷத்திற்கான நேரம். அதனால் நமக்கு வந்து பூஜை செய்கிறதுக்காக ஒரு ஐந்து மணிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஐந்து டு இரவு ஒன்பது மணி. காலை அதிகாலையிலேருந்து, அதாவது அதிகாலைங்கிறது நாலு மணிலேருந்து நிறைய பேர் எழுந்திரிச்சு தீபம் ஏற்றுகிறன்ற பழக்கம்லாம் இருக்கும். அதிகாலை நாலு மணிலேருந்து ஒரு ஏழு மணிக்குள்ளே நம்ம பூஜை செய்வது ரொம்ப சிறப்பு. முடியாதவர்கள்லாம் காலை ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏற்ற வேண்டிய தீபம் பார்த்தீங்கன்னா தேங்காய் தீபம் ஏற்றலாம், மாவிளக்கு தீபம் ஏற்றலாம், வராகி அன்னைக்கு நார்மலாக அகல் விளக்கு தீபம் ஏற்றலாம், வெற்றிலை தீபம் ஏற்றலாம், செம்பருத்திலை தீபம் ஏற்றலாம். நிறைய தீபங்கள் இருக்கின்றது. வெள்ளம் தீபம் கூட ஏற்றலாம், ரொம்ப நல்லது. கடன் பிரச்சனைலாம் நமக்கு தீரும். நிறைய தீபங்கள் இருக்கின்றது. நான் நிறைய panchami பதிவு கொடுத்துருக்கேன், அதில் நிறைய தீபங்கள் நான் சொல்லியிருக்கேன். அதில் உங்களுக்கு எந்த தீபம் ஈஸியாக இருக்கும் அந்த தீபம் நீங்கள் தொடர்ந்து ஏற்றிக்கொண்டே வரலாம். panchami பதிவு வந்து நிறையா கொடுத்துருக்குறேன். தேங்காய் தீபம் பற்றி கூட ஒரு பதிவு நான் கொடுத்துருக்குறேன்னு நினைக்கிறேன். அந்த பதிவை நீங்கள் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா சேனலில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு varahi amman பற்றிய தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.